ஒரு பெரிய ஊழியக்காரர் என்கிட்ட சொன்னார். நான் எனக்கு ரொம்ப அவர்கிட்ட அவருடைய வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பேசுவார். அவர்கிட்ட சொன்னேன், அண்ணே நீங்கள் வாங்க, நான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போய் ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர்ஸை வச்சு நீங்கள் பேசுங்க, ஜனங்களுக்கு வசனம் கொடுப்போன்னு சொன்னேன். அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னார், இல்லை தம்பி, இந்த காலத்தில் வசனம் யாரும் கேட்க மாட்டாங்க, வசனத்துக்கான காலம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னார். எனக்கு அவர் சொன்னது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இல்லைண்ணே ஒரு காலம் வரும்னே அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையிலேயே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே வசனத்துக்குன்னு ஒரு காலம் வரணும் ஆண்டவரே, எத்தனையோ காலம் கொடுத்தீங்க, தீர்க்கதரிசிகளுக்கு கொஞ்சம் காலம் கொடுத்தீங்க, கொஞ்ச காலம் இந்த அற்புத அடையாளம் செய்கிறவங்களுக்கு கொடுத்தீங்க, கொஞ்ச காலம் Worship கொடுத்தீங்க, கொஞ்ச காலம் வசன காலத்துக்கு கொடுங்கன்னு. நான் சொல்லுவேன், கொரோனா பீரியட் தான் வசனத்துக்கான காலம். ஜனங்கள் வசனத்துக்கு நேராக திரும்பினார்கள். அப்பதான் ஜனங்களுக்கு எது வசனம் எது வசனம் இல்லைன்னே தெரிஞ்சிச்சு. அப்பதான் ஜனங்க சொல்றாங்க, ஓ கர்த்தருடைய வசனம்னா இப்படிதான் இருக்குமா? இது வரைக்கும் நம்ம ஆள்களுக்கு எது வசனம்னே தெரியல. ஏன்னா அபூர்வம். ஏதாவது ஒரு வசனத்தை கேட்ட உடனே அவங்களுக்கு பா கர்த்தருடைய வசனம் இப்படி இருக்குதே. இந்த வசனத்துல நீ வளராம போய் கொஞ்சம் கொஞ்சமா எப்போ வசனத்தை விட்டு நீ தூர போறியோ தேவனை விட்டு நீ தூரம் போறேன்னு அர்த்தம். வசனம் வாசிக்கிறதுல உனக்கு எப்போ போர் அடிக்குதோ, வசனம் தியானிக்கிறதுல எப்போ போர் அடிக்குதோ, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுவேன். இந்த வசனத்துல ரெவலேஷன் ஒன்று இருக்கு, வெளிப்படுத்தின விசேஷம் இல்லை, வசனத்துல இருக்கிற வெளிப்பாடு. இந்த வசனம் இருக்கு பாருங்க, இதுக்குள்ள வந்து இது வந்து ஒரு பலா பழம் மாதிரி. இதை கொஞ்சம் ஆழமா உரிச்சு உரிச்சு நீங்க உள்ள போனீங்கன்னா அவ்வளவு டேஸ்டான காரியம் உள்ள இருக்கும். அந்த ரெவலேஷனோடைய அனுபவத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெளிப்பாடுன்னு ஒன்று வந்துட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்லுவேன், நான் இந்த வார்த்தையை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உண்மையை சொல்லுகிறேன். அது வந்து ஒரு அடிக்ட் மாதிரி. இந்த போதைக்கு இந்த இந்த குடிக்கெல்லாம் அடிக்ட் ஆகிறான்ல, அதை விட மோசமான அடிக்ட் அது. மோசம் இல்லை, நல்ல அடிக்ட். அந்த வசன வெளிப்பாடுக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வசன வெளிப்பாடு ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் கிடைக்கலனா கூட உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் ஏதோ பெரிய கேப் வந்த மாதிரி இருக்கும். அந்த கர்த்தர் கூட உட்காந்து உனக்கு சொல்லி கொடுக்கும் போது அந்த வசனத்துக்குள்ள இருந்து ஒரு வெளிப்பாடு வரும் பாருங்க. நீ நீ இது வரைக்கும் கேட்டுறாத ஒரு வார்த்தையினுடைய வெளிப்பாடு வரும், ஒரு அனுபவம் கிடைக்கும். தேவன் உன் கூட உட்காந்து பேசுறத நீ பாப்பீங்க, கர்த்தருடைய சத்தம் கேட்கும். அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம். அந்த வெளிப்பாடு உனக்குள்ள வர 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 நீ தேவனோடு கூட நெருங்க தொடங்குவ. இன்னைக்கு தேவனோட நெருங்கிறதுக்கு யாரும் சொல்லி கொடுக்கறது இல்லை. ஆனா நம்ம சபையில காலையில பத்து மணிக்கு ஒரு ஜெபம், வியாழக்கிழமை ஒரு ஜெபம், வெள்ளிக்கிழமை ஒரு ஜெபம். ஜெபம் நல்லது, நான் இல்லைன்னே சொல்லலை. எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலா கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கணும். ஜெபம் நீங்கள் பண்ணுகிறதான விண்ணப்பம் கர்த்தருக்கு, வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற பதில்.
அதன் மூலமாக அவர் பேசுவார். நீ ஜெபிக்கும் போது உன்னோட விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு சொல்லிடுவீங்க, விசுவாசத்தோட ஆமேன்னு சொல்லிட்டு வரீங்க, கர்த்தர் செய்வார்னு. ஆனால் வசனம்தான் கர்த்தர் நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற வழி. இது உள்ளதா கர்த்தர் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாயிருச்சு கொரோனாவுக்கு முன்னாடி. இப்போ நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன், சந்தோஷப்படுறேன். ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் வசனத்துக்கு நேராக திருப்பி இருக்கிறார். கொரோனாவுக்கு அப்புறம் வசனத்துக்கே ஒரு பீரியட்ல சபை கூட்டம்னா நான் சொல்லுவேன், சுகமளிக்கிற ஆராதனை, தீர்க்க தரிசன ஆராதனை, ஆசீர்வாத பெருவிழா, இப்படி போட்டால் தான் வருவாங்க. இல்லைன்னா ஜனங்க கூட்டம் வராது. போன வாரம் ஒரு மீட்டிங் வேம்பார் பக்கத்தில். அந்த மீட்டிங்க்கு தலைப்பு என்ன தெரியுமா? திருவசன பண்டிகை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஜனங்க முழுக்க வந்திருந்தாங்க, ஃபுல்லாக கேட்டாங்க. இவங்க யாரும் அற்புதத்துக்கும் வரல, அடையாளத்துக்கும் வரல, தீர்க்க தரிசனத்துக்காக வரல. ஜனங்க வந்தது முழுக்க முழுக்க வசனத்துக்காக தான் வர்றாங்க. இப்பவும் சொல்லுவேன், ஜனங்கள் கூட்டத்துக்கு இப்போ வசனத்துக்கு நிறைய பேர் சொன்னார்ல நேற்று, தாவீதின் கூடாரம் முழுக்க நிரம்பி இருந்ததுன்னு. யாருமே அற்புத அடையாளத்துக்காக வந்தவங்களே கிடையாது. அத்தனை பேரும் வசனத்துக்காக வந்த ஒரு கூட்டம். அல்லேலூயா. இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம். இயேசுகிட்ட அற்புதத்துக்காக வந்தவன், அடையாளத்துக்காக வந்தவன்லாம் போயிட்டான். ஆனா வசனத்துக்காக வந்தவன் கடைசி வரைக்கும் கூட நின்னான். அதனாலதான் கர்த்தர் வசனத்தை பேசிட்டு கேட்பாரு, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ? அப்ப இருக்கிறவனுடைய குவாலிட்டி என்ன தெரியுமா? அவன் சொல்லுவான், நாங்க வேற எங்க போவோம்? ஏன் நாங்க வெளியே போனா எங்களுக்கு மீன் கிடைக்கும், நாங்க வெளியே போனா எங்களுக்கு பணம் கிடைக்கும். ஏன்னா மேத்யூலாம் வந்து மத்தியாயுலாம் வந்து டாக்ஸ் கலெக்டரா இருந்தவர், பணம் கிடைக்கும். நாங்க வெளியே போனா எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனா வெளியே போனா எங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கிடைக்காது. என்ன தெரியுமா? நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்துல இருக்கு. அதை தவிர நான் இதை வாங்கறதுக்கு நான் வேற எங்க போவேன்? அவன் சொன்னா பாரு, நான் வேற எங்க போவேன், இது உங்ககிட்ட தான் இருக்கு, நான் உங்ககிட்ட தான் இருக்க முடியும். நான் பாருங்க, அதுதான் நீங்களும் நானும் சொல்ல வேண்டிய வார்த்தை. ஏ சபைக்கு எதையும் தேடி வரக்கூடாது. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும், வீடு கொடுக்கணும், கார் கொடுக்கணும், அது கொடுக்கணும். இந்த வசனத்துக்குள்ள நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வசனத்துக்குள்ள எல்லாமே இருக்கு. வசனத்துக்குள்ள சுகமளிக்கிற வல்லமை உண்டு, வசனத்துக்குள்ள விடுதலையாக்குற வல்லமை உண்டு, வசனத்துக்குள்ளே தீர்க்க தரிசனம் உண்டு, வசனத்துக்குள்ளே உன்னை ஆசீர்வதிக்கிற வல்லமை உண்டு. நீ வசனத்தை பேசு, மிச்சம் எல்லாவற்றையும் கர்த்தர் கூட உனக்கு தருவார். நீங்க தனித்தனியா கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்பெல்லாம் நீங்க போனீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போனாலும் இப்போ புதுசா ஒரு வியாபார மெத்தட் மாத்திட்டாங்க, காம்போ மெத்தட்னு மாத்திட்டாங்க. நீங்க போய் ஒன்று வாங்க போனீங்கன்னா கூடவே ஒரு நாலஞ்சு ஐட்டம் சேர்த்து, சார் மொத்தமாக வாங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அதை விட விலை கொஞ்சம் தான் ஜாஸ்தி, ஆனால் உங்களுக்கு அஞ்சு பொருள் ஒன்றா கிடைக்கும். முந்தையெல்லாம் நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா இட்லி இல்லை தோசை இல்லை பூரி தனியாக. இப்போ ஒன்று வந்திருக்குது, என்னது?
Mini tiffin sir, mini டிஃபன்னா உங்களுக்கு இட்லி, தோசை, பூரி, கூட கொஞ்சம் காஃபி எல்லாம் வந்துடும். நமக்கு ஒன்று சாப்பிட போனால் நமக்கு இப்போ என்ன ஆயிடுச்சு, பரவாயில்ல சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு மொத்தமாக வாங்கிடுறோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஏதாவது ஒன்றை தேடி சபைக்கு வரீங்க, ஆசீர்வாதம், சுகம், விடுதலை, சந்தோஷம், சமாதானம். நான் சொல்கிறேன், இங்கே ஒரு மினி டிஃபன் இருக்கு. நீங்கள் வசனம்ங்கிற மினி டிஃபன், அதை ஆர்டர் கொடுத்துருங்க. எனக்கு நித்திய ஜீவ வசனம் வேணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. இது உள்ளேயே ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், விடுதலை அத்தனையும் ஒரே காம்போ பேக்கா இருக்கு. நீ என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டாங்க தெரியுமா? ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், ஒரு மீட்டிங் முடியும் போது என்ன கேட்டார், பிரதர் நான் ஆஃபரிங் கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஏன் வாங்க மாட்டேன், வாங்குவேனேன்னு சொன்னேன். இல்லை, நீங்கள் பேசுகிறத பார்த்தா உங்களுக்கு ஆஃபரிங்கே பிடிக்காது போலன்னார். ஐயா, நான் அப்படிலாம் சொல்லலையே. நான் என்ன சொன்னேன்னா, நீ வசனத்தை மட்டும் பேசு, ஆஃபரிங்கை பேசாத. ஏன்னா வசனத்தை மட்டும் பேசினாலே எனக்கு ஆஃபரிங் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியுது. நான் வச ஆஃபரிங்கை பற்றி பேசுறதே இல்லை, ஆனால் எனக்கு தேவையானதெல்லாம் எனக்கு பரலோகம் கொடுத்துடுது. அந்த ஆஃபரிங் எனக்கு வந்துடுது. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவர் ஆஃபரிங்கே வாங்க மாட்டார் போல. ஏன் நான் ஆஃபரிங்கை கேட்க தான் மாட்டேன், எனக்கு அது பாட்டு எங்கேருந்தாவது வரும், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன், எனக்கு கொடுத்த வசனத்தை மட்டும் நான் ஒழுங்கா பேசினாலே போதும், அந்த வசனத்துக்குள்ள ஆஃபரிங்கும் சேர்ந்து இருக்குது. கர்த்தர் எனக்கு தேவையானதை கொண்டு வந்து ஏற்ற நேரத்தில் என் கையில கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. அல்லேலூயா. இது எதையுமே நீங்க ஜனங்களை கேட்க வேணாம், யாரையுமே கேட்க வேணாம், யாரையுமே நீ இது செய்ய வேணாம், ஒண்ணுமே செய்ய வேணாம். நீ நல்லா ஆண்டவருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருந்து வசனப்படி நல்லா ஜெபம் பண்ணு. கர்த்தர் உனக்கு தேவை எல்லாவற்றையும் சந்திக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.